அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். இந்த தேதியில் ரெடியாக இருங்க. தமிழக அரசு வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக பொங்கல் பரிசாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்தாங்க. குறிப்பிட்ட நபர்கள் பொங்கல் பரிசு வாங்கவில்லை என குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்க்கும்போது ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த வருடம் அறிவிக்கப்படுமா என மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. இதன்படி தமிழக அரசு சார்பாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எத்தனை பேர் வந்து பொங்கல் பரிசு இதுவரை வாங்காமல் இருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதிகமான நபர்கள் வாங்காமல் இருந்தால் கண்டிப்பாக அதற்கான அறிவிப்பு மீண்டும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இப்போ ரீசெண்டாக அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று பல்வேறு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதி நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டில் பெயர் திருத்தம் பண்ணாலோ இல்லை உங்களோட மொபைல் நம்பர் மாற்றினாலோ பயோமெட்ரிக் சிக்னேச்சர் மாற்றினாலோ நீங்கள் இந்த முகாம்களில் கலந்து கொண்டு நீங்கள் குறைத்தீர்ப்பின் முகாம் மூலியமாக உங்களோட குறைகளை நிவர்த்தி செய்யலாம் அப்படின்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ ஜனவரி மாதம் இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை ரேஷன் கடைகள் வாயிலாக உங்களோட ரேஷன் அட்டையில் பெயர் திருத்தங்கள் மாற்றங்கள் ஏதாவது செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. அந்த வகையில் ரேஷன் அட்டைதாரர்கள் குறைகளை நிவர்த்தனை செய்யும் பொருட்டு தமிழக அரசின் சார்பில் வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி குறைத்தீர்ப்பு முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமின் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்கள் மொபைலின் அப்டேட், பயோமெட்ரிக் அப்டேட் போன்ற திருத்தங்களை செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இந்த முகாமின் மூலமாக பொதுமக்கள் ரேஷன் பொருட்கள், ரேஷன் கடை மற்றும் ரேஷன் கடை ஊழியர்கள் மீது புகார் அளிக்கலாம். எனவே காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும் சென்னை மண்டல உதவி ஆணையர் வட்ட வழங்கல் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி உங்களுடைய ரேஷன் அட்டையில் மாற்றங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நீங்கள் உங்களோட அப்டேட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.